வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை comment பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் 29. லயா என்ற அழைப்பில் கணவனின் வருகையை உணர்ந்து கொண்டவள் அழுகை கலந்த நிம்மதியோடு திரும்பி பார்த்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தான் தரணீஸ்வரன். கணவனின் முகத்தை பார்த்ததும் ஓடி சென்று கட்டிக்கொண்டாள். எந்த கேள்வியும் கேட்காமல் அவள் அழுது கொண்டிருக்க, கொஞ்சம் வேலை அதான் வர லேட் ஆயிடுச்சு பட்டும் படாமலும் பதில் சொன்னான். அதை உணர்ந்து கொண்டவள் கூடவே இன்னும் கணவன் தன்னை அணைக்கவில்லை என்பதையும் உணர்ந்து கொண்டாள். புரியாத முகபாவனையோடு அவனை ஏறிட மனைவியின் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தான். தரணீஸ்வரனின் செய்கையில் விலகி நின்றாள் அகல்யா. இந்த நேரத்துல என்ன பேச்சு வேண்டியிருக்கு? அவ இவ்ளோ நேரம் முழிச்சிட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? வேலைக்கு போனவனுக்கு வர தெரியாதா? அவளை நடு வீட்டுல பேச விட்டுட்டு சுத்தி நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நள்ளிரவை தொடப்போகும் நேரம் வரைக்கும் மனைவி தூங்காமல் இருப்பதால் சுற்றி இருந்த தன் வீட்டு ஆட்களை சத்தம் போட்டான். நீ வரலன்னு பயத்துல அவ தூங்கலப்பா.
முன்ன மாதிரி எந்த தப்பான வேலையும் நான் செய்ய மாட்டேன். இனி என்னை பத்தி கவலைப்படாதீங்க. நான் கூட இருந்தாலும் இல்லைனாலும் என் பொண்டாட்டி பிள்ளைய பாத்துக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு
என்ற வார்த்தை மற்றவர்களுக்கு அக்கறையாக தெரிந்தாலும் அகல்யாவிற்கு எதுவோ சரியில்லை என்று தோன்றியது.
உங்ககிட்ட காலையில என்ன சொல்லிட்டு வந்த அத்தை? அவளை சரியா பாத்துக்கோங்கன்னு சொன்னனா இல்லையா? இந்த நேரத்துல இவ்ளோ தூரம் டிராவல் பண்ண விட்டுருக்கீங்க.
மாமியாரையும் விட்டு வைக்காமல் சத்தம் போட்டான். நான் அப்பவே சொன்னேன் என அவர் தன் தரப்பு விளக்கத்தை கொடுக்க முயல,
சாக்கு சொல்லாதீங்க அத்தை. ஏதாச்சும் ஆச்சுன்னா என் பொண்டாட்டி பிள்ளைய நீங்க தருவீங்களா? இன்னொரு தடவை அவளை நான் இந்த நிலைமையில பார்க்க கூடாது
என்றான் முடிவாக.
நீங்க பேசுறது எல்லாம் சரிதான், ஆனா எதுக்காக இவள இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? இவ வந்ததால தானே என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்திருக்கா?
அதுவரை அமைதியாக நின்றிருந்த சிவானி வேகமாக ஓடி வந்து,
நீ இல்லாத தைரியத்துல எல்லாரும் என்ன வீட்டை விட்டு போக சொல்றாங்க தரணி. நம்ம பிள்ளைய வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க. இனிமே நீ எங்க போறதா இருந்தாலும் என்னையும் நம்ம மகனையும் கூட்டிட்டு போயிடு
என்று ஒப்பாரி வைக்க ஆரம்பித்தாள்.
காதால் கேட்டு கற்பனை செய்து கொண்டதை விட சிவானியின் குணம் மிகவும் மோசமானது என்பதை இப்போதுதான் உணர்ந்தாள் அகல்யா. இத்தனை பேர் சுற்றியிருந்தும் வாய் கூசாமல் பொய் பேசுபவளை அவள் திட்ட வருவதற்கு முன், வாய மூடிட்டு உன் ரூமுக்கு போயிடு, இல்லனா என் பொண்டாட்டி கிட்ட வாங்கினதை விட டபுள் மடங்கா என்கிட்ட வாங்குவ என்று அவளின் நடிப்பிற்கு முட்டுக்கட்டை போட்டு விட்டான். எதுவும் செய்ய முடியாத நிலையில் சிவானி தன் அறைக்கு சென்று விட்டாள். கேள்வி கேட்ட மாமியாருக்கு, என் மனைவியை தவிர இந்த கேள்வியை கேட்கிற உரிமை வேற யாருக்கும் இல்ல, வேணும்னா அவளை கேட்க சொல்லுங்க, பதில் தரேன் என்றவன் இவ்வளவு பேச்சுக்களையும் அகல்யாவை பார்க்காமல் தான் பேசிக் கொண்டிருக்கிறான் தரணி. அவனின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருந்தவள் ஆழமாக கணவனை பார்க்க, எப்படி அவ வாயை விட்டு இத பத்தி பேசுவான்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு நிலைமையில நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க? தன் மகளுக்காக வாதாடினார் சுகன்யா. காலம் பதில் சொல்லும் அத்த, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவளை போய் தூங்க சொல்லுங்க என்றான் மனைவியை பார்க்காது. மருமகன் மீது பெருமளவு சீற்றம் தோன்றியது சுகன்யாவிற்கு. மகளின் வாழ்வுக்காக பொறுத்து கொண்டவர் அகல்யாவை அழைக்க நகராமல் பார்த்து கொண்டிருந்தாள் கணவனை. அத்த, அவளை தூங்க சொல்லுங்க. மனைவி தன்னைத்தான் பார்க்கிறாள் என்பதை உணர்ந்து அவன் கூற, அதான் வந்துட்டானேமா, இன்னும் எதுக்காக நிக்கிற, ரெண்டு பேரும் போய் தூங்குங்க என்றார் ஆதிலக்ஷ்மி. லயா கூட அத்தை படுத்துக்கட்டும், நான் வேற ரூம்ல படுத்துக்கிறேன் என்றவன் காலியாக இருக்கும் அறைக்கு சென்று விட்டான். மகனின் நடவடிக்கையில் பெற்றோர்களின் பார்வை மருமகள் மீது செல்ல அவளோ யாரையும் கண்டு கொள்ளாமல் கணவன் முதுகை வெறித்தாள். சுகன்யாதான் மகளை சமாதானப்படுத்தி அழைத்து சென்றார் அவர்கள் அறைக்கு. படுத்தும் தூக்கம் வரவில்லை இருவருக்கும். பக்கத்து பக்கத்து அறை என்றாலும் இருவருக்கும் நடுவில் பெரும் சுவர் ஒன்று தடையாக இருப்பது போல் உணர்ந்தார்கள். மகளை படுக்க வைத்த நிம்மதியில் சுகன்யா நன்றாக உறங்கிவிட பக்கத்து அறைக்கு சென்றாள் அகல்யா. கதவு திறக்கும் ஓசையில் அவன் வாசல் பக்கம் பார்வையை திருப்ப, டிரஸ் மாத்திட்டு சாப்பிடவாங்க என்றாள். நான் சாப்பிட்டேன். சாப்பிட வாங்கன்னு சொன்னேன். காது கேட்கலையா? நான் சாப்பிட்டேன்னு சொல்றேன், தூங்குற வேலையை மட்டும் பாரு. எரிந்து விழுந்தான் அவளிடம். நான் இன்னும் சாப்பிடல என்ற அகல்யா கோபமாக தன் அறைக்கு திரும்ப அவளின் கைப்பற்றினான் தரணீஸ்வரன். இவ்வளவு நேரம் சாப்பிடாம என்ன பண்றலையா? கொஞ்சம் கூட குழந்தை மேல அக்கறை இல்லையா உனக்கு? இப்படி சாப்பிடாம இருந்தா உன் உடம்பு என்னத்துக்கு ஆகிறது என கோபம் கலந்த அக்கறையோடு கேட்டவன் சாப்பிட அழைத்து சென்றான். நள்ளிரவு நேரம் என்பதால் எந்த உணவும் இல்லை சாப்பிட. சிறிது நேரம் யோசித்தவன், 10 நிமிஷம் லயா என்று விட்டு தோசை கல்லை அடுப்பில் வைத்தான்.
பாலும் வேணும் என்றாள் கணவனை பார்க்காது. அகல்யா இருக்கையில் அமர்ந்திருக்க தரணி தனியாக தூங்குவதை அறிந்து அவனிடம் பேச வெளியில் வந்த சிவானி இருவரையும் பார்த்தபடி நின்றாள். அகல்யா கேட்டது போல் பாலை சூடு செய்தான். பால் ரொம்ப சூடா இருக்குல்லையா, தோசை சாப்பிடு, அதுக்குள்ள ஆறிடும் என்றவன் அவளை கேட்காமல் ஊட்ட ஆரம்பித்தான். வாங்கிக் கொள்ளாமல் அகல்யா அடம் பிடிக்க, என் மேல இருக்க கோபத்தை குழந்தைகிட்ட காட்டாதலையா என்றவன் பார்வை இப்பொழுதுதான் மனைவியை நேராக சந்தித்தது. இந்த பார்வைக்குத்தான் அவள் வீம்பு பிடித்தது. வார்த்தைகள் எதுவுமின்றி அவன் விழியோடு தன் விழியை தூதுவிட்டவள் கோபம் அனைத்தையும் கொட்டி தீர்த்தாள். மனைவி எண்ணத்தை படித்தவன் உடனே தன் விழியை நகர்த்தி கொள்ள, சாப்பிடுங்க என்றாள். நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன் என்றவன் வார்த்தையில் சிறு கோபம் இருப்பது போல் தெரிந்தது அகல்யாவிற்கு. நீங்க சாப்பிடலன்னு எனக்கு தெரியும். என் மேல இருக்க கோபத்தை சாப்பாட்டுல காட்டாதீங்க. இனி நீங்க நேரத்துக்கு சாப்பிடாம இருந்தா உங்க குழந்தையும் சாப்பிடாம இருக்கும். திரும்பிய பார்வை மனைவியை முறைத்தது. அவளும் சலிக்காமல் முறைத்து கொண்டிருக்க வேறு வழி இல்லாமல் சாப்பிட ஆரம்பித்தான். எழுந்து சென்றவள் அவனுக்கு தண்ணீர் கொண்டு வர, உண்மையாவே சாப்பிட்டியாலையா என கேட்டான். பொண்டாட்டி மேல அவ்வளோ அக்கறை இருந்தா போன் போட்டு சாப்பிட்டியான்னு கேட்க வேண்டியது தானே. உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப தொந்தரவு பண்ண விரும்பல. அப்ப சாப்பிட்டியான்னு கேட்காதீங்க. முறைப்போடு அவன் எதிரில் அமர்ந்தவள் உணவு மேஜையில் இருக்கும் ஆப்பிளை எடுத்தாள். புரிந்து கொண்டவன் வேகமாக அதை கழுவி வந்து நறுக்கி கொடுக்க முறைத்து கொண்டே சாப்பிட்டாள். தேவைக்கு சாப்பிட்டு முடித்தவன் பால் டம்ளரை அவளிடம் நீட்ட, அதுவும் உங்களுக்கு தான் என்றாள். முறைத்து கொண்டே நின்றான் தரணீஸ்வரன். நீங்க குடிக்கிற வரைக்கும் உங்க பிள்ளை தூங்காம இருக்கும் என்று மிரட்ட நொந்து கொண்டு குடிக்க ஆரம்பித்தான். இருவரையும் பார்த்து கொண்டிருந்த சிவானிக்கு பற்றி எரிய ஆரம்பித்தது மொத்த உடலும். மனைவியை தூங்க சொன்னவன் அவன் அறைக்கு சென்று விட்டான். தரணியை மனதில் திட்டிக் கொண்டே தன் அறைக்கு சென்றவள் தூங்க முயற்சிக்க கால் வலி குடைந்தெடுத்தது. 7ஆம் மாதம் என்பதால் அவளால் அவள் பாதங்களை பிடிக்க முடியாமல் போக சுகன்யாவை எழுப்பினாள். மகளின் நிலை உணர்ந்து கால் பிடித்து கொண்டிருந்தார். தன் அறைக்கு சென்றவன் மனைவி தூங்கிவிட்டாளா என்று கவனிக்க அவர்கள் அறைக்கு வர பார்த்த காட்சியில் பதறிவிட்டான். ஓடி வந்தவன் என்னவென்று அகல்யாவை விசாரிக்க பதில் கொடுக்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பாதம் குடையுதா மாப்பிள, வேற ஒண்ணுமில்ல என்று மாமியார் முழுதாக முடிப்பதற்குள் அவரை எழுப்பியவன் கால் பிடித்துவிட துவங்கினான். 10 நிமிடங்களுக்கு மேலாக அவன் கால் பிடித்து கொண்டிருக்க உடல் சோர்ந்து படுத்தாள் அகல்யா. அவள் அசைவை வைத்து படுக்க உதவி செய்தவன் மீண்டும் கால் பிடித்து கொண்டிருக்க சங்கடத்தோடு நின்று கொண்டிருந்தார் சுகன்யா. அன்னையின் அவஸ்தை புரிந்தும் அகல்யா எதுவும் பேசவில்லை. பொறுத்து பார்த்தவர் அங்கிருந்து நகர்ந்து விட்டார். அதை அறியாத தரணீஸ்வரன் கால் பிடித்துவிடும் வேலையில் மும்முரமாக இருந்தான். கணவனை பார்த்து கொண்டிருந்தவள் கண் சொருகி தூங்கிவிட்டாள். பல மணி நேரங்கள் கழித்து கால் பிடிப்பதை நிறுத்தியவன் அவளுக்கு தொந்தரவு தராத வகையில் போர்வையை போர்த்தி விட்டான். மனைவியின் அருகில் படுத்தவன் அவளையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். என்னவோ யோசித்துக் கொண்டே தூங்கியிருப்பாள் போல. புருவங்கள் கேள்வி முடிச்சோடு சுருங்கி இருந்தது. அதை அவள் உணராத வண்ணம் லேசாக விரல் கொண்டு வருடியவன் சாதாரண நிலைக்கு மாற்றினான். முகத்தில் வந்து விழும் சிறு பூனை முடிகளை ஒதுக்கிவிட்டவன் நெற்றியில் முத்தமிட்டு லவ் you லயா என்றான். நினைவுகள் அவளோடு ஒன்றாக தூங்கிய பொக்கிஷங்களை ஞாபகப்படுத்த இங்கு இருந்தால் அவளோடு ஐக்கியமாகி விடுவோம் என்ற பயத்தில் எழுந்து விட்டான். அப்பொழுதுதான் மாமியார் என்ற ஜீவன் அவன் நினைவிற்கு வர தேடி வெளியில் வந்தான். அவர் ஷோஃபாவில் தூங்கிக் கொண்டிருந்தார். தூங்குபவரை எழுப்ப மனமில்லாதவன் தன் அறைக்கு திரும்ப இருப்பு தாங்காமல் மனைவியிடம் வந்தான். மனைவியோடு தூங்க அவன் தன்மானம் மறுக்க தனியாக விட்டு செல்லவும் மனம் இல்லாமல் தரையில் படுத்தான். அம்மா, அவ இன்னைக்கு செக்கப் போகணும், கிளம்பி ரெடியா இருக்க சொல்லுங்க. மனைவிக்கு கேட்குமாறு ஆதிலட்சுமியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் தரணீஸ்வரன். அவளோ காதில் விழாதது போல் ஜீபூம்பாவோடு விளையாடி கொண்டிருந்தாள். சிவானி வீட்டிற்கு வந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. இந்த ஒரு வாரத்தில் கணவன் மனைவி இருவரும் நேரடியாக பேசிக் கொள்வதில்லை. மனைவி மீது அக்கறையாக இருப்பவன் அவளுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்தான் பேசாமல். கணவன் கொடுக்கும் அன்பை ஏற்றுக்கொண்டவளும் பேச முயற்சிக்கவில்லை. வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்குத்தான் தலை சுற்றியது. மருமகளின் அலட்சியத்தில் பெருமூச்சு விட்ட ஆதிலட்சுமி, அகல் கிளம்பி வாமா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் என்றார். உங்களுக்கு எதுக்கு அத்த கஷ்டம், என் குழந்தைய நானே பாத்துக்கிறேன். பற்களை கடித்து கொண்டு அவகிட்ட சொல்லி வைங்க, வயித்துல இருக்கிறது எங்க குழந்தைன்னு என்றதும் கணவனை கடுமையாக முறைத்தாள். அவனை விட அதிக உஷ்ணத்தோடு அகல்யா முறைத்து கொண்டிருக்க அந்த நேரம் குழந்தையோடு வந்து நின்றாள் சிவானி. ஒரு வார காலமாக அவளும் தரணியிடம் பேச எவ்வளவோ முயற்சி செய்து விட்டாள். இடம் கொடுக்காமல் வெகு தூரம் தள்ளி வைத்திருந்தான். அன்று அகல்யாவிடம் அடி வாங்கியதற்கு பின் அவள் பக்கம் நகரவில்லை சிவானி.
தரணி, நம்ம குழந்தைய எப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக போறோம்? ராத்திரியெல்லாம் கொஞ்சம் கூட தூங்க மாட்டேங்கிறான் என்றவளை கண்டு கொள்ளாமல் மனைவியை முறைக்கும் வேலையில் ஈடுபட்டிருந்தான். ஏற்கனவே அவன் மீது கோபத்தில் இருக்கும் அகல்யா வந்தவளின் பேச்சை கேட்டு சீற்றம் கொண்டாள். அவை முகத்தில் பிரதிபலிக்க, அவ எப்ப இந்த வீட்டை விட்டு போவான்னு உங்க பையன் கிட்ட கேட்டு சொல்லுங்க அத்த என முறைப்போடு கேட்டாள். நான் யாருக்கும் தொந்தரவா இருக்க வரல. என் குழந்தைக்காக தான் நீங்க இவ்ளோ அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறமும் இங்க இருக்கேன். கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, என் குழந்தைய சரி பண்ணிட்டு இங்க இருந்து போயிடுறேன் என்று அழுக ஆரம்பித்தாள். எம்மா, உனக்கு அழுகிறத தவிர வேற ஒன்னும் தெரியாதா? எதற்கெடுத்தாலும் அழுகும் சிவானியின் நீலி கண்ணீரில் சலிப்போடு கேட்டார் தயாளன். என்ன பண்ண சொல்றீங்க மாமா, எல்லாம் என் தலை எழுத்து. கிடைச்ச வாழ்க்கையை இழந்துட்டு இப்படி நிக்கிறேன். என் புத்தி எதுக்காக இப்படி ஒரு தப்பு செஞ்சுச்சுன்னு தெரியல என்று அதற்கும் ஒரு அழுகையை கொடுத்தாள். உன்ன மாதிரி ஒரு பொண்ண நான் பார்த்ததே இல்ல, அருவருப்பான முகத்தோடு ஆதிலட்சுமி கூற, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ படுத்துங்க, எனக்கு என் குழந்தை சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். சுத்தி யார் இருந்தாலும் ஒரு அப்பா கூட இருக்கிற மாதிரி வராதுன்னு இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் என்றாள். யாரும் அவளிடம் பேச்சு கொடுக்காமல் அமைதியாக இருக்க, கௌஷிக் நேத்து ராத்திரி உன் கூட படுத்துக்கணும்னு ஒரே அழுக தரணி. நான் தான் நீ திட்டுவன்னு குழந்தைய திட்டிட்டேன். உனக்கு விருப்பம் இருந்தா இனிமே நம்ம குழந்தை உன் கூடயே படுத்துக்கட்டும் என்றவள் பேச்சை கேட்ட அகல்யா, ஏய் என்று ஓசை கொடுத்தாள். சிவானி அவளை பாவமான முகத்தோடு திரும்பி பார்க்க அப்பார்வையில் அதிகம் கடுப்பானாள் அகல்யா. இந்த மாதிரி சீன் போடுற வேலைய அதோ அங்க நிக்கிறாரே அந்த சாரோட நிறுத்திக்க, என்கிட்ட உன் அழுகாட்சி நாடகம் செல்லாது என அவளின் நடிப்பை நிறுத்தினாள். உள்ளுக்குள் எரிச்சலை அடக்க முடியாமல் லேசாக சிவானியின் முகம் மாற, புள்ளைய முன்னாடி அனுப்பிட்டு நீ பின்னாடி போகலாம்னு பாக்குறியா? கை காலை உடைச்சி வாழ்க்கை முழுக்க ஊனமா உட்கார வச்சிடுவேன். இவ வருவாளாம், விட்டுட்டு போவாளாம், நாங்க பழைய மாதிரி மாத்தி குடும்பம் நடத்தும் போது திரும்ப வந்து கெஞ்சுவாளாம். எங்க இருந்தாலும் வாழ்கன்னு விட்டு கொடுத்துட்டு போகணுமா நாங்க? எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற பிரச்சனையாலதான் நீ இன்னும் இந்த வீட்டுல இருக்க, ஞாபகம் வச்சுக்கோ. சபையில பேசுறதோட நின்னுக்கணும். தனியா பேசுறது, ஆள் இல்லாத அப்ப ரூமுக்குள்ள போறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும்னு இல்ல நினைச்சா கூட சாவடிச்சிடுவேன் என்றாள் அழுத்தமாக. உனக்கும் எனக்கும் பேச்சு இல்ல. உன்ன மாதிரி நானும் தரணிக்கு பொண்டாட்டிதான். உனக்கு முன்னாடியே அவனோட வாரிச பெத்து வச்சிருக்கேன். என்ன மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத என்ற சிவானியை நெருங்கினாள் அகல்யா. மிரட்டுனா என்னடி பண்ணுவ? பாரு தரணி, நீ இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறான்னு என்றதும் அவளின் கன்னத்தில் வேகமாக அடித்த அகல்யா, பேசிட்டு இருக்கிறதுன்னா அங்க என்னடி பேச்சு உனக்கு என்று மீண்டும் ஒன்று வைத்தாள். எதுக்கு நீங்க இருக்க? கொஞ்சம் கூட உடம்பு கூசலையா உனக்கு? எங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு? நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் பேசும்போது வயிறு எரிஞ்சு பாக்கறத.
என்றவள் சிவானியை இன்னும் நெருங்கி நின்று ஏற இறங்க பார்த்தாள். அவளின் பார்வையில் பயந்தவள் சற்று பின்னே நகர, இப்படி ஒரு வாழ்க்கையை இழந்துட்டோம்னு பொறாமையா இருக்கா கேட்டாள் பார்வையில் தெரியும் கொதிப்பை அறிந்து. உனக்கு முன்னாடி இதெல்லாம் நான் அனுபவிச்சிட்டேன் என சிவானி வீரவசனம் பேசி முடிப்பதற்குள் விடாமல் அடிக்க ஆரம்பித்தாள் அகல்யா. என்னடி எனக்கு முன்னாடி? என் புருஷனுக்கு ஒரே பொண்டாட்டி, அது நான் மட்டும்தான். என் குணம் திரும்பி உன்கிட்ட பாயறதுக்கு முன்னாடி உயிரை காப்பாத்திட்டு போயிடு. நான் என் குழந்தைக்காக தான் வந்திருக்கேன். வேலை முடிஞ்சதும் நானே போயிடுவேன். அது வரைக்கும் என் குழந்தைக்காகவாவது என்னை வீட்டுல இருக்க அனுமதிங்க என்றவளை இந்த முறையும் அடிக்கதான் செய்தாள் அகல்யா. வலி பொறுக்க முடியாத சிவானி அவளை அடிக்க கை ஓங்க அரக்கியின் கையை தடுத்ததோடு நில்லாமல் அகல்யா அடித்ததை விட 1000 மடங்கு பலத்தை ஒரே அடியில் காட்டினான் தரணி. இருவரிடமும் அடி வாங்கிய சிவானி கோபத்தில் தரணியை முறைக்க, யார் அடிக்க கை தூக்குற? இன்னொரு தடவை என் பொண்டாட்டி பக்கம் இந்த கை வந்துச்சு திங்கறதுக்கு கை இல்லாம ஆக்கிடுவேன். என்ன கொலகாரனா மாத்திடாத போயிடு என்றவன் முகத்தில் இதுவரை இப்படி ஒரு கோபத்தை பார்த்ததில்லை சிவானி. இலகிய மனம் படைத்தவன் தரணீஸ்வரன் என்பதை நன்கு அறிந்ததால்தான் ஒவ்வொரு முறையும் பேச்சால் அவனை அடிமையாக்கினாள். ஒருவேளை தான் செய்யும் தவறு தெரிந்துவிட்டால் கூட அவனை சமாளித்து விடலாம் என்ற எண்ணத்தோடுதான் அனைத்தையும் செய்தது. அவள் நினைத்தது போல் தவறு செய்த மனைவியை ஒரு வார்த்தை தவறாக பேசாமல் அவள் கேட்டதை கொடுத்து அனுப்பி வைத்தான். அப்படிப்பட்டவன் முகத்தில் இன்று தெரியும் ரௌத்திரத்தில் அரண்டு போனாள். கூடவே இதெல்லாம் அகல்யாவிற்காக என்று நினைக்கும் பொழுது பல மடங்கு வலியும் பெருகியது.
எல்லார் மாதிரியும் நீயும் என்ன அசிங்கப்படுத்துறல்ல தரணி. உன்கிட்ட உதவி கேட்டு வந்ததால என்ன வேணா பேசலாம்னு நினைக்காத. பெத்த பாசத்துக்காக உங்ககிட்ட அவமானப்பட்டு நிக்கிறேன். அந்த பாசம் உனக்கு இருந்தா இந்த மாதிரி என்னையும் நம்ம குழந்தையும் கஷ்டப்படுத்துவியா
என அவள் மிகவும் ஆத்மார்த்தமான கண்ணீரோடு பேசிக் கொண்டிருக்க, அத்த இவ நடிப்ப நிறுத்த மாட்டா போல, நீங்க சாப்பாடை எடுத்து வைங்க, சாப்பிட்டுட்டு உங்க மகன் வேலைக்கு போகட்டும், நீங்களும் நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் என்று பெரும் அவமானத்தை கொடுத்தாள் அவளுக்கு. மருமகளின் பேச்சில் சிரித்து விட்ட ஆதிலட்சுமி, வர வர டிவி போட்டு எந்த சீரியலும் பார்க்க வேணாம் போல அகல், இவ ஒருத்தியே எல்லா பர்ஃபார்மன்ஸையும் பண்ணிடுறா என்றார். தன்னை கோமாளியாக பார்க்கும் குடும்பத்தை பழி தீர்க்க உள்ளுக்குள் சபதம் எடுத்தவள் காத்திருக்க முடிவு செய்தாள். அதற்காக அவளின் எண்ணம் முகத்தில் தெரிந்தது அனைவருக்கும். மாமியார் மாமனாரோடு அகல் மருத்துவமனைக்கு கிளம்ப அவர்களோடு சேர்ந்து கொண்டான் தரணீஸ்வரன். கணவனின் வருகையை அறிந்தவள் எதுவும் பேசாமல் காரை விட்டு இறங்கிக் கொண்டாள். அவனோ அகல்யாவின் செயலை பார்த்து பல்லை கடித்து காரை விட்டு இறங்க, என்னால் இங்க நடக்கிற நாடகத்தை பார்த்துட்டு நிம்மதியா இருக்க முடியல. இன்னும் 3 நாள் உங்களுக்கு டைம். அதுக்குள்ள அவ இந்த வீட்டை விட்டு போயாகணும். இல்லனா நானே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவேன். நான் சொன்ன எல்லாத்தையும் செஞ்ச அப்புறம் உரிமையா என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க என்றவள் காரில் ஏறிக்கொண்டாள். தம்பதிகளுக்குள் நடக்கும் போர் சுத்தமாக புரியவில்லை பெரியவர்களுக்கு. இவர்கள் சிவானியை வைத்து சண்டை போட்டுக் கொள்கிறார்களா அல்லது இவர்களுக்குள் சண்டையா என பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களின் பேச்சும் செயலும் இருந்தது. மனைவிக்கு எந்த பதிலும் சொல்ல விரும்பாதவன் அவள் சொன்னதற்கு மாறாக பின்தொடர்ந்தான். அவன் வருகையை கண்டு கொண்டவள் பற்களை கடித்து மருத்துவர் முன்பு அமர மனைவி குழந்தை இருவருக்கும் தேவையான ஆலோசனைகளை பெற்றவன் பத்திரமாக அனுப்பி வைத்தான் வீட்டிற்கு. மனைவி தூங்கும் அழகை வெகு நேரமாக ரசித்துக் கொண்டிருந்தான் மனபாரத்தோடு. அகல்யாவின் கோபமும் ஆதங்கமும் சரி என்பதில் மாற்று கருத்து இல்லை தரணீஸ்வரனுக்கு. அவளிடத்தில் யாராக இருந்திருந்தாலும் இதைவிட மோசமாகத்தான் நடந்திருப்பார்கள். புத்திக்கு அனைத்தும் புரிந்தாலும் மனைவியின் பேச்சு மனதை குத்தி கிழித்து விட்டதை மறுக்க முடியவில்லை அவனால். முன்பொரு காலத்தில் தான் செய்த செயல்தான் இப்பொழுது விஸ்வரூபம் எடுத்து இருக்கிறது என்ற குற்ற உணர்வு அவனுக்கு ஏற்கனவே அதிகமாக இருக்க, தன்னை பற்றி முழுவதும் தெரிந்த தன் உயிரே தள்ளி நின்று சோதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவனால். அதிலும் அன்னை சொல்லிய வார்த்தைக்காக தன்னிடம் அன்பு காட்டியிருக்கிறாள் என்பதை ஒரு துளி கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதில் அவளோடு பல சமாதானங்களும் அதைவிட அதிக சண்டைகளும் போட்டுக் கொண்டிருக்கிறான். என்ன கோபம் இருந்தாலும் அவள் இல்லாமல் ஒரு இரவை கூட கடக்க முடியவில்லை தரணியால். அதே நேரம் மனதால் தன்னை பிரிய வேண்டும் என்று முடிவெடுத்த மனைவிக்கு அவள் கேட்டதை கொடுக்கவும் தயாராக இருக்கிறான். அவள் தூக்கம் கலையாதவாறு வயிற்றில் கை வைத்தவன், நீ பிறக்கும் போது அப்பா உன் கூட இருப்பனான்னு தெரியல, ஆனா உன்னையும் உன் அம்மாவையும் எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அம்மாவை நல்லபடியா பாத்துக்கோ. நான் கஷ்டப்படுத்தின மாதிரி என் லயாவை நீயும் கஷ்டப்படுத்திராத என்று வயிற்றில் முத்தமிட செல்ல அதற்கு முன் அவனின் கண்ணீர் முத்தமிட்டது. மனைவியை பார்த்தவன் மனதை கல்லாக்கி கொண்டு வெளியேறினான். தம்பி ஜீபூம்பா ஜோடியோடு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க அதை தட்டி எழுப்பினான். தூக்கத்திலிருந்து எழுந்த கடுப்பில் முதலில் அண்ணன் முகத்தை பார்க்காமல் உதாசீனம் செய்ய, ஜீபூம்பா என்ற ஒற்றை அழைப்பில் உயிர் பெற்றது அதன் உணர்வுகள்.
அவனையே ஜீபூம்பா பார்த்து கொண்டிருக்க, நான் வர வரைக்கும் லயாவை பத்திரமா பாத்துக்கணும். வயித்துல குட்டி பாப்பா இருக்கு. உன்னை மட்டும்தான் நம்பி என் உலகத்தை விட்டுட்டு போறேன். நான் வர வரைக்கும் எதுவும் ஆகாம பாத்துக்கணும். அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா உன் அண்ணன் நான் உயிரோட இருக்க மாட்டேன் என்றவன் கண்ணீர் வடிக்க ஜீபூம்பா அவனோடு ஒட்டி கொண்டது. அழுகையை நிறுத்தியவன் கையில் இருக்கும் துணியை மோப்பம் பிடிக்க வைத்தான் ஜீபூம்பாவை. அண்ணன் சொல்லிய கட்டளைகளை அப்படியே நிறைவேற்றியது அதுவும். இது எனிமியோட ஸ்மெல். இந்த வாசனை என் லயா கிட்ட வந்தா நெருங்க விடாம தடுக்கணும். உனக்கு ஏதாச்சும் தப்பா தெரிஞ்சா கடிச்சு கொதறி எடுத்துடு என்றான் சிவானி உபயோகித்த அழுக்கு துணியை காட்டி. செல்ல பிராணிகள் மனிதர்களை விட திறமையானவர்கள். அன்பு கொண்டவர் நலனுக்காக உயிரையும் கொடுக்கும் அற்புத படைப்புகள். அண்ணனின் வார்த்தையை உன்னிப்பாக கேட்டதும் உறுதியான செய்கையை ஆணித்தரமாக காட்டியது. செல்ல பிராணி மீது இருக்கும் அதீத நம்பிக்கையில் வீட்டை விட்டு வெளியேறினான் தரணீஸ்வரன்.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை காணலாம்.